அவளுக்கு இன்றைக்கி லன்ச் என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாமா? அவங்க அப்பா காலையிலேயே வந்துட்டு அவுட் ஸ்டேஷன் கிளம்புனதுனால அவங்களுக்கு வந்து சுண்டல் கொடுத்துருந்தேன். அதே சுண்டலை வச்சு கொடுத்தா வர வர இந்த அம்மா வந்து சாப்பிட மாட்டேங்கான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வந்துட்டு தூள் முறுக்கும் இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வந்துட்டு மாம்பழமும் பண்ணியிருந்தேன். இந்த தூள் முறுக்கு வீட்டிலே செஞ்சதுதான், உதிரி உதிரியாக போயிடுச்சு, அதனால் தூள் முறுக்குன்னு பேர் வச்சாச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்துட்டு சீனி கிழங்கு பொரியலும் மஷ்ரூம் சாதமும் வச்சுருந்தேன். இந்த பட்டை கிராம்புலாம் இருந்தால் அவள் சாப்பிட்றது கஷ்டப்பட வந்துட்டு அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பேக் பண்ணிவிட்டு நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரதுக்குள்ளே மேடம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்கள் இப்போ இந்த வழியாக தான் போகிறோம். உங்களுக்கு வியூ எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல, ஒரே ஃபுல் ஸ்லோப்பாக தான் இருக்கும் இந்த தெரு வந்துட்டு. ஸோ பாப்பா இறங்கும்போது என்ஜாய் பண்ணி இறங்குவா. ரிட்டன் நம்மளை ஸ்கூல் விட்டு கூட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தூக்கு தூக்கும்பா. இது வழியாக போனால் வந்துட்டு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான். நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட இருக்குன்னு, அது மெயின் ரூட். அவளை ஸ்கூலில் விட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டு விளக்கு தேய்க்கிறது, வீட்டம்மா போடுறது, இப்படி சுற்று வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள மணி வந்து டூ தேர்ட்டி ஆயிரும் நம்ம லஞ்சு சாப்பிட்றதுக்கு. அகைன் திரும்ப அவளை நம்ம கூப்பிட போகணும். இது ஏன் இப்போ அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நீ அவளை ஸ்கூல் விட்டு வந்தானே வீட்டில் ஃப்ரீயாக தானே இருப்பேன்னு சொல்லிட்டு. முக்கால்வாசி நாள் எனக்கு இப்படி தான் போகுது. உங்களுக்கு?